இனத்தின் ஒற்றை தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன்.
அண்ணா எல்லாத்தையும் எடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் அனுப்ப முடியுமா? நீங்க எடுத்து எதையும் எடுத்துறாதீங்க, எல்லாத்தையும் எனக்கு அனுப்பி விட்ருங்க.
இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த இடத்துலயுமே முழுக்க முழுக்க மக்களுக்கு அந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கறது கிடையவே கிடையாது. எந்த இடத்துல பார்த்தாலும் நம்ம தண்ணி தேங்கிக்கிட்டு, எந்த இடத்துல பார்த்தாலும் முழுக்க முழுக்க குப்பை கூலங்களா கொட்டிக்கிட்டு, இந்த தேவாரத்திலே வர்ற வழியில பாருங்க, எந்தையாவது ஒரு இடத்துலயாவது குப்பை கூலங்களை கொட்டாம ஏதாவது ஒரு இடம் இருக்கா? இவ்வளவு ஏன் நம்ம வீட்டுல ஒரு சின்ன சின்ன உரல், இந்த ஒரு சின்ன தேங்காய் மட்டையில எல்லாம் அந்த சின்ன தண்ணி தேங்குச்சுனாக்க அந்த இதுல கொசு உருவாகி நமக்கு டெங்கு, மலேரியா இந்த மாதிரி இதெல்லாம் பரவுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு ஏதாவது ஒரு தெருவுல அங்கங்க ஏதாவது ஒரு தண்ணி தேங்காம ஒரு தெரு இருக்கா, ஏதாவது ஒரு இடம் இருக்கான்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லா இடத்துலயுமே தண்ணி தேங்கி முழுக்க முழுக்க நோயை பரப்புறதே இன்னைக்கு அரசாங்கம் தான். கண்டிப்பா அரசாங்கம் தான். இந்த தெருவுலயே பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல தண்ணி தேங்காம இருக்கா? இந்த இந்த சின்டெக்ஸ் டேங்க் பக்கத்துல பாருங்க, இது என்ன சுகாதாரமான முறையில இருக்கு? இந்த தண்ணியை மக்கள் குடிக்கும் போது அவங்களுக்கு எல்லா நோயுமே கண்டிப்பா இதன் மூலமே வரும். ஆனா இந்த அரசாங்கம் நம்ம வீட்டுல ஒரு சின்ன தொட்டில இருக்கிறதுல இருந்து நமக்கு மலேரியா, டெங்கு பரவுதுன்னு முழுக்க முழுக்க அப்படியே ஆய்வு பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போக, இன்னைக்கு நம்ம தேனி மாவட்டத்தோட பிரதான பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை கனிம வளங்களை முழுமையா வெட்டி நம்ம கேரளாவுக்கு எல்லாத்தையும் கடத்துறாங்க. நம்ம ஒரு நாளைக்கு நாங்க பக்கத்துல உட்காந்து எண்ணி பார்த்தோம், நம்ம போடி மெட்டு வழியா ஒரு நாளைக்கு இருநூறு லாரில இருந்து முந்நூறு லாரி போகுது. இதே கம்பம் கம்பம் மெட்டு வழியா இருநூறு லாரில இருந்து முந்நூறு லாரி போகுது. முழுக்க முழுக்க நம்ம தேனி மாவட்டத்தோட கனிம வளங்கள் எல்லாமே கேரளாவுக்கு கொள்ளை போகுது. இதே கேரளாவுல மலைகள் இல்லையா, அங்க ஆறுகள் இல்லையானா அங்க இருக்குது. ஏன் அந்த நாட்டோட ஏன் அந்த மாநிலத்துல அல்லலனா அந்த மாநிலத்தோட மண்ணின் மைந்தர் ஆள்றான். அதனால அந்த இயற்கை வளங்கள் முற்றிலும் முழுவதும் அப்படியே பாதுகாக்கப்படுது. ஆனா நமக்கு பெத்தவன பெத்தவன் அப்பனா இருக்கானா கிடையவே கிடையாது. வந்தவன் போனவன் எல்லாம் நம்ம ஆட்சி செஞ்சோட கொடுமை. இன்னைக்கு நம்ம தேனி மாவட்டம்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட பிரச்சனையே இந்த இயற்கை கனிம வளம். இதெல்லாம் ஒரு பக்கம் போனா கேரளாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மருத்துவ கழிவு நம்ம தமிழ்நாட்டில இருந்து கொட்டுறான். அது முழுக்க முழுக்க இந்த திமுக அண்ணா திமுகவோட உறுதுணையோட கொட்டுறான். கேட்க போனோம்னா ஏன் இடத்துல நான் கொட்டுறேன், உனக்கு என்ன, இந்த மாதிரி சொல்றான். நம்ம ஏதாவது ஒரு வாகனத்தை சிறை பிடிச்சு போராட்டம் பண்ணோம்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல ஒரு திமுக கவுன்சிலரு இல்ல திமுகவோட மாவட்ட கவுன்சிலரு, அதிமுக கவுன்சிலர் இல்ல அதிமுகவோட மாவட்ட செயலாளர் அடுத்த அரை மணி நேரத்துல அந்த கேரளாக்காரனுக்கு அப்படியே ஆதரவா வந்து அந்த வாகனத்தை அப்படியே வெளியில போக வச்சிடறான். முழுக்க முழுக்க இதுக்கு காவலர்களுக்கும் முழுமையா உடையந்த உடந்தையா இருந்து நம்ம மண்ணை மாசுபடுத்துறதுல முழுக்க முழுக்க இந்த இருபெரும் திராவிட கட்சிகளோட பங்கு ரொம்ப அதிகம். இது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா இன்னைக்கு பாருங்க, எல்லா இடத்துலயுமே மழை தண்ணி தேங்கி நம்ம தென் மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம மழை மழை பெஞ்சு பேரழிவு உருவாக்குன சென்னை மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. முழுக்க முழுக்க எல்லா இடத்துலயுமே மக்களோட அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை இந்த திமுகவும் அதிமுகவும் அறுபது ஆண்டு காலத்துல நிறைவேற்றி கொடுத்திருந்ததுன்னா இன்னைக்கு நம்ம தென் மாநிலத்திலையும் சரி சென்னையிலையும் இந்த அளவுக்கு வெள்ளத்தண்ணி பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. முழுக்க முழுக்க எல்லா இடத்துலயுமே ஊழல், கொள்ளை, லஞ்சம் இதை மட்டும் தான் இந்த இருபது திராவிட கட்சிகள் பிரதான கொள்கையை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த அதிமுக திமுக பதவியேற்ற இந்த ரெண்டு ரெண்டரை ஆண்டு காலத்துல நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இந்த சென்னையை வேலை பார்த்திருக்காங்க. ஆனா சென்னையில நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு வேலை பார்த்த மாதிரி ஒரு அங்காடையாளம் தெரியல. அந்த சென்னையில இருக்கக்கூடிய அந்த கூவாறு, அந்த கொசஸ்தலை ஆறு, இந்த மாதிரி ஒரு சில ஆறுகளை சுத்தப்படுத்தி தூர்வாரி இருந்தாலேவும் முழுக்க முழுக்க இன்னைக்கு அந்த சென்னையில இந்த வெள்ள பெரு வெள்ளத்தை நம்ம தவிர்த்துக்கலாம். ஆனா குறைந்தபட்சம் இதை கூட அந்த அரசால செய்ய முடியல, அந்த மாநகராட்சி மேயரால செய்ய முடியல. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம திமுக பதவி ஏற்று ரெண்டாண்டு ரெண்டரை ஆண்டு காலத்துல நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி இதை ஒதுக்கி ஆட்டையை போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி அப்பனுக்கெல்லாம் அப்ப அதிமுக இருக்கு இல்லையா, அவங்க பத்து வருஷத்துல பத்தாயிரம் கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்காங்க. இதே சென்னை மாநகராட்சியை நான் சிங்கார சென்னையா மாத்துறேன், சிங்கார சென்னையில சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ மாத்துறேன், அப்படியே சென்னையை நான் கட்டமைப்பு வசதியில உலக தரத்துக்கு மேம்படுத்த போறேன்னு பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி பத்தாயிரம் கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்காங்க. இதே போலதான் நம்ம தென் மாநிலங்கள்ல கடந்த ரெண்டு நாள் மூணு நாளா பாருங்களேன் எந்த அளவுக்கு மழை பெஞ்சு முழுக்க முழுக்க அழிஞ்சுகிட்டு இருக்குது. ஆனா இந்த அதிமுகவும் திமுகவும் பதவி ஏற்று கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டை அறுபது ஆண்டு காலமா வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த அறுபது ஆண்டு காலத்துல இந்த தென் மாநிலங்கள்ல ஓரளவாவது கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தியிருந்தா இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த மழை தண்ணி எல்லாமே வடிஞ்சு ஓடி இருக்கும். ஆனா நம்ம சென்னையில கூட பெரிய அளவு வெள்ளத்தை தவிர்த்துட்டாங்க. ஆனா தென் மாநிலங்கள்ல ஏகப்பட்ட உயிர் சேதம், ஏகப்பட்ட பொருள் சேதம், முழுக்க முழுக்க இந்த உயிர் சேதத்துக்கும் பொருள் சேதத்துக்கும் இந்த திமுக அதிமுக தான் காரணம். இந்த நேற்றைய தினம் தென் மாநிலங்கள்ல புயல் வந்துச்சு இல்லையா, புயல் வந்து அந்த ஊரெங்கும் வெறும் வெள்ள வெள்ளமா காட்சி அளிக்குது. அங்க பொதுமக்கள் போய் ஒரு அமைச்சரை பார்த்து, ஐயா வாங்க ஒரு ரெண்டு நிமிஷம் என் தெருவை வந்து பார்த்துட்டு போங்கய்யா, என் தெருவுல மக்கள் யாரும் உள்ள நடமாட முடியல, முழுக்க முழுக்க கழுத்தளவு தண்ணி இருக்குங்கிறதுக்கு ஒரு மக்களை ஓட்டு போட்டு உன்னை அமைச்சராகவும் ஓட்டு போட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் ஓட்டு போட்டு முதலமைச்சராகவும் ஆக்கக்கூடிய மக்கள் கெஞ்சினா வாங்கி வந்து பார்த்துட்டு போங்க. ஆனா இந்த அமைச்சர்கள் மக்களை ஒரு பிச்சைக்காரனை காட்டி கேவலமா ஒரு இழிநிலையா நினைச்சு அப்படியே வாகனத்தை கொஞ்சம் கூட நிறுத்தாம அப்படியே போய்கிட்டே இருக்கான். அந்த மக்கள் கோபத்துல அந்த அளவுக்கு கத்துறான். இந்த கத்தெல்லாம் கண்டிப்பா அந்த ஆட்சியாளர் காதுல விழுகுமானா சத்தியத்துக்கு விழுகாது. ஏன்னா மக்கள் முழுவதும் நேர்மையாளராகவும் மக்கள் பிரச்சனையை தான் பிரச்சனை நினைக்கிறவன நீங்க மக்கள் தேர்வு பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்காது. கேவலம் ஒரு ஐநூறு ரூபாய்க்கும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கும் ஓட்டு போட்டதோட விளைவு இன்னைக்கு ஊழல் அமைச்சர்களும் கொள்ளையடிக்கிற அமைச்சர்களையும் முழுக்க முழுக்க தேர்ந்தெடுத்து மக்கள் இந்த நாட்டைய நாட்டை ஆளுறதுக்கு அனுப்பி வச்சிருக்கான். பாருங்க, ஒரு ஆறு மாசத்துல எத்தனை அமைச்சர்கள் முழுக்க முழுக்க ஜெயிலுக்குள்ள போறாங்க பாருங்க. முத நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி முத ஜெயிலுக்குள்ள போனாரு. இதே நம்ம ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜி அதிமுகவோட இருக்கும்போது இதே ஸ்டாலின் தான் அவர் ஊழல் அமைச்சர்னு பேசினாரு. இப்ப திமுகவோட சேர்ந்தோடனே இதே செந்தில் பாலாஜிக்கு முட்டு கொடுக்காரு நம்ம ஸ்டாலின். இது இவர் ஜெயிலுக்குள்ள ஒரு அஞ்சு மாசம் ஆகுது. இதுக்கு பின்னாடியே இந்த நேத்து அமைச்சர் பொன்முடி ஜெயிலுக்குள்ள போயிருக்காரு. இவரு முழுக்க முழுக்க இவர் ஊழல் பண்ணி வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்து மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு அந்த தின்னு கொளுத்து இதுல போய் இவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு. இன்னும் பாருங்க, இன்னும் முழுக்க முழுக்க பதினோரு அமைச்சர்கள் இதே லிஸ்ட்ல இருக்காங்க. அமைச்சர் துரைமுருகனா இருக்கட்டும், அமைச்சர் கே என் நேருவா இருக்கட்டும், K K S S R இருக்கட்டும், நம்ம அனிதா ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், முழுக்க முழுக்க எல்லா அமைச்சர்களுமே எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் கொள்ளையடிச்சு மக்கள் பணத்தை மக்கள் பணத்துல மக்களோட வரி பணத்தை முழுக்க முழுக்க அந்த ஒரு ஊழல் பெருச்சாளிகளா ஒரு ஊழல் முதலைகளா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிறதா ஒரு நிதர்சனமான உண்மை. இனிமேலாவது என்னுடைய தாய் தமிழ் சொந்தங்கள், என்னுடைய உடன்பிறப்புகள் இந்த இருபது திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தாம முழுக்க முழுக்க இந்த மண்ணையும் மக்களையும் மக்கள் பிரச்சனையை தாம் பிரச்சனையா நினைக்கக்கூடிய ஒரு நேர்மையாளருக்கு, ஒரு கற்றறிந்த ஒரு அரசியல் ஆசானுக்கு வாக்கு செலுத்தணும். இன்னும் ஒரு ஒன்னே ஒண்ணு என்னன்னா, இந்த அரசியல்ல கற்றவர் நிரப்பா இடத்தை கயவர் நிரப்புங்கிற ஒரு பழமொழி இருக்கு. இந்த அரசியல்ல என்னைக்குமே படிச்சவங்க அரசியலுக்கு வரல, நேர்மையாளர் அரசியலுக்கு வரல, ஒரு நல்ல கொள்கைவாதி அரசியலுக்கு வரலன்னா இந்த இடத்துல முழுக்க முழுக்க ஒரு ஊழல்வாதியும் ஒரு ஊழல் பெருச்சாலியும் மக்களை தின்னு கொழுக்கக்கூடிய ஒரு கொள்ளையடிக்கிறவனு தான் இந்த அரசியல்ல நிரப்புவாங்க. இதைத்தான் நம்ம காமராஜர் சொல்றாரு, கற்றவர் நிரப்பா இடத்தை கயவர் நிரப்புவார்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சார் இல்லையா எங்க ஐயா காமராஜர். எங்க ஐயா காமராஜர் நினைச்சிருந்தா கொள்ள கொள்ளையா சம்பாரிச்சிருக்கலாம். எங்க தாத்தா கக்கன் நினைச்சிருந்தா ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். எங்க தாத்தா ஜீவானந்தன் நினைச்சிருந்தாருன்னா தமிழ்நாட்டுல சொத்து சொத்தா வாங்கி குமிச்சிருக்கலாம். ஏன் இவ்வளவு ஏன் சொல்லுங்க, நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்கிற நம்ம ஐயா நல்லகண்ணு எடுத்துக்கோங்க. எங்க ஐயா நல்லகண்ணு நினைச்சிருந்தாருன்னா எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். தமிழ்நாட்டுல பல மனைகளை பல வீடுகளை பல ஏக்கர் கணக்கா வாங்கி போட்டு அப்படி ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனா இவங்கெல்லாம் அந்த மாதிரி வாழ கிடையாது. முழுக்க முழுக்க மக்கள், என்னோட மண்ணு, என்னோட மக்கள், என்னோட இயற்கை, இது என்னோட பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, ஏன் பிரச்சனை நினைக்கக்கூடிய தலைவர்கள் தான் இப்படிப்பட்ட தலைவர்கள். இப்படிப்பட்ட தலைவர்களை தோக்க வச்சுட்டு முழுக்க முழுக்க இந்த இருபது திராவிட கட்சியில ஊழல் பெருச்சாளிகளுக்கு ஓட்டு போடுறதோட விளைவுதான் இன்னைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு கெட்டு குட்டிச்சவரா போய் முழுக்க முழுக்க கேவலமா கிடக்கிறது. இதுதான் காரணம். இனிமேலாவது மக்கள் ஐநூறு ஆயிரத்துக்கு ஓட்டு போடாம நேர்மையாளருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரை.